Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம முருகருடைய தகவலெலாம் டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னா, முருகரை வணங்கினால் தீரும் பிரச்சனைகள் என்னென்ன, இந்த டாபிக் தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகரை வணங்குங்க, பிரச்சனை தீரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிற குழப்பம்லாம் வேண்டாம், சந்தேகமும் வேண்டாம், அது உண்மைதான். அவங்கவங்க அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு கடவுளை பிடிக்கும். அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கோரிக்கை வச்சிங்கனாலும் நிறைவேறும். ஆனால் யாராலையுமே தீர்க்க முடியாது, எது என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற பிரச்சனை கூட தீர்க்கக்கூடிய சக்தி வந்து முருகப்பெருமான்கிட்ட இருக்குது. அவர் கையில் இருக்க அந்த வேலுக்கு இருக்குது. இதை வந்து நம்புனீங்க அப்படின்னா இப்போ இந்த டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்னென்ன பிரச்சனைலாம் எனக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது, என்னென்ன பிரச்சனை வந்து நீங்கள் முருகன்கிட்ட சொன்னீங்கன்னா தீரும் அப்படின்ட்டு இருக்குது. இது வந்து இந்த பிரச்சனை மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா அப்படி இல்லை, எந்த பிரச்சனை வேணால் சொல்லலாம். யாராலையுமே தீர்க்க முடியாது, கைவிடப்பட்ட அந்த மாதிரி பிரச்சனையை கூட நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்கள், அவர் வந்து நிறைவேற்றி வைப்பார். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஒரு தொழில் நான் தொடங்கலான்ட்டு இருக்கேன், ஆனால் அதை தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு வர மாதிரி இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது. அதுக்கப்புறமா அதுக்கான தொகை வந்து கை கிடைக்கிற மாதிரி வருது, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாய்க்கு வந்து நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வேண்டினால் தொழில் பிரச்சனை தொடர்பான இது வந்து வில தடைகள்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு விலகிடும். அதுக்கப்புறம் வியாபாரம், நான் வந்து தொழில் ஆரம்பிச்சிட்டேன், என்னோடய முதலீடை போட்டு என்னால் முடிஞ்ச தொழிலை நான் சிறு தொழிலோ என்னமோ ஒரு தொழில் ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் அதுக்கு வந்து வியாபாரம் நடக்க மாட்டேங்குது. ஸோ அந்த வியாபாரம் வந்து நான் என் உழைப்பை போட்டு அதை முன்னேற்றணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வியாபார பிரச்சனை நீக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளையும் சூழ்நிலைகளை வந்து வாய்ப்புகளை நீங்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கலாம். அப்போ இதுலேருந்து உங்கள் என்ன பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, தொழில் வியாபாரம் பிரச்சனைகள் வந்து நீங்கும். செகண்ட் வந்து உங்களுக்கு ஏதாவது எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா, லைஃப்பில் வந்து எல்லாருக்குமே எதிரிகள் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து யாரையும் எதிரியாக நினைக்கல, அவங்கள வந்து குட் ரிலேஷன்ஷிப்போடு கண்டினியூ பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கூட முருகன் பெருமான்கிட்ட சொல்லலாம். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை நீங்கி அவங்க கூட என் கூட ஒரு குட் ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் வந்து நீங்கிறதுக்காக கூட நீங்கள் முருகப்பெருமானை வணங்கலாம். அதுக்கப்புறம் மேரேஜில் நம்ம ஜாதகத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து செவ்வாய் தோசை இருக்குது, ஸோ மேரேஜ் வந்து லேட் ஆகுது லேட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ணிட்டுலாம் இருக்காதீங்க. ஃபீல் பண்ணுறது தேவையில்லாம வேஸ்ட்டு, எல்லாருக்கும் ஒரு நாள் மேரேஜ் ஆகதான் போகுது. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, செவ்வாய் தோஷம் வந்து சீக்கிரமே என் ஜாதகத்திலேருந்து நீங்கி எனக்கும் வந்து திருமணம் வந்து சீக்கிரம் நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செவ்வாய் தோஷம் நீங்குவதற்காக திருமணம் விரைவில் நடக்க வேண்டும் என்ற முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளலாம். அதுக்கப்புறமா இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் வந்து நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ வந்து அதுவுமே குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி யாராவது கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட போய் எனக்கு உன்ன மாதிரி ஒரு அழகான குழந்தையை கொடு, நான் வந்து அவனுக்கு உன் பேரையே வைக்கிறேன், நான் உன்னையே தினமும் அவர் கூப்பிட்றதா வந்து நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயே எனக்கு குழந்தையா வா அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட நீங்கள் உரிமையாக கேளுங்க. ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு எனக்கு உன்ன மாதிரி ஒரு குழந்தை கொடு அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக அவர் உருவாக்கி தருவார். ஸோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஆரோக்கியமான குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி வேண்டுதலுக்கு கூட நீங்கள் முருகப்பெருமானை வணங்கினால் அந்த பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்கப்புறம் வீட்டில் ஏதாவது வந்து துஷ்ட சக்திகள் இருக்குது, அது வந்து ஒழியணும் அப்படின்னாலுமே வீட்டில் வந்து எப்பயுமே ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் வைபே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் நீங்கள் அந்த பாசிட்டிவ் வைப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் இருக்க துஷ்ட சக்திகள் ஒழியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முருகப்பெருமானை வணங்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு காரியம் வந்து தடையாக இருக்குது அப்படின்னா அந்த காரிய தடை நீங்குவதற்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேலை கிடைக்கட்டுமா இருந்தாலும் சரி, அது வந்து உங்களுக்கு வர மாதிரி இருக்குது ஆனால் வரமாட்டேங்குது, தாமதமாகுது. இப்போ நீங்கள் வேலையே தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் போகுது, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாமதங்கள் காரிய தடைகள் நீங்குவதற்கு கூட நீங்கள் முருகப்பெருமானை வணங்கலாம், அந்த பிரச்சனையும் தீரும். அதுக்கு இருக்குது. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா முருகருக்கு வந்து வேலை வந்து கொடுத்தவர் வந்து சிவபெருமான், அந்த வேலுக்கு சக்தியை கொடுத்தவர் வந்து பார்வதி தாயார். இவங்க ரெண்டு பேருமே வந்து அவரோட அம்மா அப்பா தான். ஸோ அம்மா அப்பா ரெண்டு பேருமே அவருக்கு ஒரு சேர வந்து அவரோட கையில் வேலாக இருக்கிறாரு. அதனால் ரெட்டை சக்திகள் மற்றும் ரெட்டை சிறப்புகள் வந்து வேலுக்கு இருக்குது. ஸோ வேலையும் முருகனையும் வந்து ஈக்குவலாக நீங்கள் பார்க்கலாம், ஈக்குவலாக தான் பார்க்கணும். ஏன்னா வேல் இல்லைன்னா முருகர் இல்லை. ஸோ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து ரொம்ப இதாக இருப்பார். இதுக்கு வந்து நீங்கள் பெஸ்ட்டாக வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களால் தமிழை எந்த அளவுக்கு உங்களால் படிக்க முடியுமோ அதை வந்து படிங்க. முருகர் சம்மந்தப்பட்ட தமிழை நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து சும்மா ஒரு கந்தர் அனுபூதி படிக்கலாம், இல்லைன்னா ஏதாவது முருகர் பற்றின சிறப்பாக ஒரு நாலு வரிகள் படிக்கலாம். அந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் தமிழை படிக்க படிக்க தான் முருகப்பெருமான் வந்து உங்கள் பக்கத்தில் வருவார். நீங்கள் வந்து இப்போ நிறைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷ் ஆகிடுச்சு, அதுவும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து லைஃப்பை ரன் பண்ணணும், நம்ம நல்லா டாப்புக்கு போகணும் அப்படின்னா இங்கிலீஷும் வந்து ஒரு லாங்குவேஜ் தான். அது வந்து நீங்கள் கற்றுக்கோங்க, எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. பட் வந்து தமிழ் முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் தான் முக்கியம். நீங்கள் அந்த தமிழை வந்து எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, மனசு எந்த அளவுக்கு உள்வாங்குறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவர் உங்கள் பக்கத்தில் வருவார். ஸோ முருகப்பெருமான் நீங்கள் கண் கூட வந்து உங்கள் கூட தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தமிழை வந்து முதல்ல நல்லா படிங்க. முருகப்பெருமான்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது நான் அதே தான் சொல்கிறது. தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடவுளுக்கு முருகப்பெருமானுக்கு இணையான தமிழை வந்து அவரே வடிவமைச்சிருக்காரு. அது சம்மந்தப்பட்ட திருப்புகழ் படிங்க. அதுக்கப்புறம் வேல்மாறல் இப்போ நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு, வேல்மாறல் படிங்க. இதெல்லாம் தமிழ், இதெல்லாம் தமிழை படிக்க படிக்க முருகப்பெருமான் வந்து உங்கள் பக்கத்தில் வருவார், அது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்கும். யாராலுமே தீர்க்க முடியாத பிரச்சனை, மருத்துவர்களால் கூட கைவிடப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனை இருக்குது. யாராலையுமே சரி பண்ண முடியாது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னுனா யாராவது நினச்சிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்கிறது வேஸ்ட்டு. என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னா ஒரே வழி தான், நீங்கள் முருகரை போய் வணங்கணும். அதுக்கான தீர்வு அவர்கிட்ட தான் இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வணங்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? யாரோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக முருகரை வணங்குங்க. முருகர் மட்டும்தான் வணங்கணுமா அப்படின்னு இல்லை, உங்கள் மனசுக்கு பிடிச்ச கடவுளை யார் வேணால் வணங்கலாம். எனக்கு முருகர் பிடிக்கும், அதனால் முருகரை வணங்குங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக சரியாகும். எல்லாரோட பிரச்சனையும் சரியாக இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு முருகருடைய தகவலை யூஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா friends? Bye bye, thank you.